மந்தவெளி பஸ் ஸ்டாண்டை சேர்ந்த பிச்சைக்காரர்களின் தலைவர் இப்போது தலைவருக்கு பொன்னாடை போர்த்துவார்.
என்னையா ஹால்ல யார விடுறதுங்கிற விவசாயம் இல்லையா?
சார், ஏதோ உதவி கேட்போர் சங்கம்னு பணத்தை கட்டிட்டு போனாங்க. கடைசியில பார்த்தா பிச்சைக்கார கூட்டமா இருக்கு சார்.
ஒரே நாத்தம். வாயா.
என்னை தலைவர் பதவியிலேயே அமர வைத்து சந்தோஷத்திலே மூழ்க வைத்து வேறு யாருக்குமே கிடைக்காத பாக்கியத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை.
அதனால தாண்டா உன்னை தலைவன் ஆக்கி இருக்கானுங்க. தலையாட்டுறவன் தாண்டா தலைவன்.
தொண்டர்களே, தோழர்களே, எதிர்கால தலைவர்களே, உங்களுக்காக, உங்கள் நன்மைக்காக, உங்கள் நலனுக்காக இந்த உயிரையும் விட தயாராக இருக்கிறேன்.
அதுவே உன்னை விட்டா போதும்னு தான் இருக்குது.
உங்களுக்கு ஒரு சிறு இழிவு என்றாலும் என்னுடைய இதயம் சுக்குநூறாக வெடித்துவிடும். எனது தோழர்களே, இதுவரை பிச்சைக்காரர்கள் என்று அழைத்த நம்மை இக்கணம் முதல் உதவி கேட்போர் என்று அழைக்கப்பட வேண்டும். இது நான் தலைவர் பதவி ஏற்றவுடன் எடுத்த முதல் முடிவு.
சரியா சொன்னீங்க தலைவா.
நம் நாட்டில் உள்ள எல்லா சங்கத்திற்கும் சொந்த கட்டடம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய சங்கத்திற்கு மட்டும் சொந்த கட்டடம் இல்லையே என்று நினைக்கும் பொழுது என் மனம் மிகவும் வேதனைப்படுகிறது.
தலைவா, நமக்கு எதுக்கு கட்டடம்? இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல் நடத்திட்டு போக வேண்டியதானே தலைவா.
போய் உட்கார், போ போ. இந்த மாதிரி குறுக்கால பேசுறது உன்னுடைய தப்பு இல்ல, பழைய தலைவருடைய பழக்க வழக்கம்.
கட்டடம் உங்களுக்காடா கேக்குறான், அவனுக்கு கேட்டுக்கிறான்டா.
பாருங்க, உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் நீங்க பேசலாம். இடையில பேசுனீங்க சபையை விட்டு தள்ளி வச்சிருவோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மைக்கு என் கைக்கு வரலன்னா நான் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்க மாட்டீங்க.
அந்த ஆள் பேச சொல்லுங்க.
வாங்க.
போ. என்னென்ன ரீல் விடணுமோ விடு.
போட போட.
அடுத்தவன என்னைக்கு பேச இருக்கிற?
மந்தைவெளி பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்கார சங்க தலைவர் அவர்களே, ராயபுரம் மீன் மார்க்கெட்டு பிச்சைக்கார தலைவர் அவர்களே, வண்ணாரப்பேட்டை பூங்கா பிச்சைக்கார தலைவர் அவர்களே, இன்னும் மெட்ராஸில் எவ்வளவோ இடங்களில் இருக்கும் பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அம்மா தாயே வணக்கம். சங்க கட்டடமும் நாம எப்படி இருக்கணுங்கிறதா இப்ப முக்கியம். ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு தெருவுல ஏதோ ஒரு மூலையில 5 பைசாவோ 10 பைசாவோ பிச்சை எடுத்தேங்கிறதுக்காக இன்னைக்கு நீ தலைவன் ஆகிட்ட. மக்களை நீ சந்தித்து எத்தனை வருடங்கள் ஆகிறது. நான் மக்களோடு மக்களாக ரத்தத்தின் ரத்தமாக ஊறிக்கொண்டிருக்கிறேன். என்னை கேளுங்கள், என்ன செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சொல்லுங்க தலைவா.
எஸ் கம்மி. 10 தெருவுக்கு மேல ஒருத்தன் பிச்சை எடுத்தான்னா அவனுக்கு வேற எந்த ஏரியாவுமே கொடுக்காதீங்க. அதே மாதிரி காலம் காலமாக அம்மா தாயே அப்படின்னு கெஞ்சுற பழைய வார்த்தைகளை ஒதுக்கிட்டு இன்று முதல் இந்த நிமிஷம் முதல் மம்மி டாடி என்றுதான் நாம் பிச்சை எடுக்க வேண்டும். எங்கே சொல்லுங்கள்? Mummy daddy. ஆஹா, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது காதிலே தேன் வந்து பாய்கிறது.
Mummy daddy.
Mummy, daddy, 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 daddy.
யோ, என்னையா இது? மம்மி டாடி, அதான் கண்ணில் கூலிங் கிளாஸ்.
பிளைண்ட் சாமி.
பிளைண்டா? யோ, என்ன இது? கொடை கீழ ஒருத்தர் நிக்க வச்சு சுத்தி நின்னு 4 பேர் கத்திட்டு இருக்கீங்க.
யோ, கொடைக்கு மேல நிக்க முடியுமா? ஒரு காமன் சென்ஸ் வேண்டாம்.
இவர் எங்க சங்க தலைவர்.
இவரு
சாரி டார்லிங், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் தொழில இறங்கிருக்காரு.
ஆபீஸ்ல ஃபைல் பார்க்கணும், அக்கவுண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும், பேங்க் பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம அசோசியேஷன் 4 பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்குறோம், 10 பேத்துக்கு டாக்ஸி வாங்கி கொடுத்துருக்குறோம், 10-25 பேத்துக்கு வேன் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம். இந்த அக்கவுண்ட்ஸ் பாக்குறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்கு. ஆனா எவனோ ஒருத்தன் என்னைக்கோ ஒரு நாள் பிச்சை எடுத்த வந்தானான்னு என்ன கேட்டது என் பசங்க கேட்டு துடிச்சு போயிட்டாங்க. அதனுடைய விளைவு நான் இங்க வந்து நிக்கிறேன். நீ என்னை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம்.
இந்த 10 ரூபா புடிங்க.
அதுல போடு, நான் டச் பண்றது இல்ல. Somebody getting 5 rupees, but I am getting 10 rupees.
ஏய், நீ நம்ம ரூட்டுக்கு வந்துட்டியா?
நான் சும்மா தான் இருந்தேன், நீ தான் மூக்கு சொரிஞ்சு விட்ட.
ஆமா, நான் மூக்க சொரிஞ்சு விட்டேன். இப்ப நீ என் நாக்கையே சொரிஞ்சு விட்ட. மவனே, நீ இந்தியாவில் தான் டூர் போக முடியும். I am world tour.
இனிமேல் பாப்போம்.
மீட்டர். மம்மியும் நீயே, டாடியும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் காடும் நீயே. Mummy, daddy, white rice Vellachami வந்திருக்க, ஏதாவது போடுங்க.
ஒண்ணுமில்ல போயா.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஏதாவது போடுங்க.
ஒண்ணுமில்ல போடா.
ஆஹா, இனிமே உனக்கு மரியாதை இல்லடா. உலக விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரா?
ஓஹோ, நீங்களா இப்ப வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சீங்களா?
வராம என்னப்பா பண்ணுவேன்? நான் எவ்வளவு மரியாதையா வெளியில நின்னு ஏதாவது இருந்தா போடுங்கன்னு கேட்டேன். நீ இல்லைன்னு சொல்றத வெளியில வந்து சொல்லிருக்கலாம்ல. அது என்ன வீட்டுக்குள்ள இருந்துட்டு குரலை மட்டும் வெளியே அனுப்புற? எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளவு கேவலமா தெரியுதா?
இந்த பார்,
வீட்டுக்குள்ள இருக்கிற நாய் கூட எங்களை பார்த்தா வெளியில வந்தாண்டா குலைக்குது. நீ வர்றதுக்கு என்னடா கேடா?
என்கிட்ட ஒண்ணும் இல்ல, மரியாதையா வெளில போயிடு.
உன்கிட்ட ஒண்ணும் இல்ல, ஒத்துக்கிற. வீட்டுக்குள்ள இருக்கிற ஏதாவது எடுத்துட்டு வந்து போடு.
வீட்டுக்குள்ளேயும் ஒண்ணும் கிடையாது.
அப்ப என் கூட வா. ஐயோ, உன்கிட்டயும் ஒண்ணு இல்ல, வீட்லயும் ஒண்ணு இல்ல, வெறும் வீட்டுல உட்கார்ந்துட்டு என்னடா பண்ண போற? என் கூட வா, 5 தெருவுல பிச்சை எடுத்து கொடுக்கறேன். அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம போடு.
இருக்கு.
அப்ப குடு.
இந்த 5 ரூபா,
இத நான் வெளியில நின்னு கேட்கும் போதே கொடுத்திருந்தா வாங்கியிருப்பேன்.
இந்த 10 ரூபா ஜமாய்.
இத நான் வீட்டுக்குள்ள வந்தோன்னு நீ கொடுத்திருந்தா வாங்கியிருப்பேன்.
இந்த 50 ரூபா.
இதையும் நான் வாங்கலன்னா உனக்கு தான் கேவலம்.
அப்பா, பரம்பரமான தப்பிச்சுது.
Mummy daddy help me, mummy daddy help me.
ஓஹோ, நீங்களாம் இங்கிலீஷ்ல வேற பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
No no, this is national tape record, national language.
நீங்க கூட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
நீங்க கூடன்னா இந்த நாட்டுல இவங்க தான் பேசணும், இவங்க பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா?
இது என்ன டேப் ரெக்கார்டை வச்சு பிச்சை எடுக்கிற?
வர வர அந்த வீட்டுக்காரன் கிட்ட கத்தி கத்தி உயிர் போகுதியா. சில பேமானிங்க 10,000 கேள்வி கேட்டுவிட்டு ஒண்ணு இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுறானுங்க. இந்த மாதிரி கேவலமான குரலை காலையில ஏன் கேட்பானு அந்த டேப் ரெக்கார்டு. அது மட்டும் இல்ல, சோத்த போடுறானுங்க, தண்ணி குடுக்குறானுங்க. Very bad water, outside pollution, inside infection, over shouting, throat paining.
அப்ப சாப்பாடு போட்டு தண்ணி கொடுத்தா வேண்டாம்பீங்க.
நீங்க ஒன்லி ரைஸ் மட்டும் போடுங்க சார். ஆல்ரெடி நான் பிஸ்லரி வாட்டர் வச்சிருக்கிறேன். Family doctor advice, only mineral water தான் சாப்பிட சொல்லி. ஊருக்குள்ள மஞ்சக்காமால, பேதி, வாந்தி இவங்க எல்லாம் ஓவரா நடமாடுறாங்களாம். Keep it up.
அவன் யாரு, எந்த ஊரு, என்ன வேலை செய்யறான்னு தெரியாம உன்னை அவனுக்கு எப்படி கட்டி வைப்பேன்?
அப்பா,
இந்த பார், உன்னை ஒரு பிச்சைக்காரனுக்கு கட்டி வச்சாலும் வைப்பேன்னு தவிர அந்த பையனுக்கு கட்டி வைக்க மாட்டேன்.
அம்மா தாயே,
பாத்தியா, அவனுக்கு தேவையானது எவ்வளவு அழகா கேட்கறான். என்னப்பா வேணும் உனக்கு?
ஏதாவது பொண்ணு இருந்தா போடுங்க ஐயா. உங்க பொண்ணு எனக்கு கட்டி வைங்க ஐயா.
ஏய்யா, சோறு போய் காசு போய் பொண்ணு கேக்குதா உனக்கு? என்ன திமிரு இருந்தா என்கிட்ட பொண்ணு கேட்ப நீ?
உனக்கு என்ன தெனாவிட்டு இருந்தா ஒரு பிச்சைக்காரனுக்கு உன் பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்லுவேன். அது என்னையா உன்ன பிச்சைக்காரனுக்கு கட்டி வைப்பேன்னு சொல்றீங்க? எங்க தைரியம் இருந்தா உன் பொண்ணை எனக்கு கட்டி வை பாப்போம். அது என்ன பிச்சைக்காரன் தான் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? ஊரு பேர் தெரியாத ஒரு பிச்சைக்காரனுக்கு உன் பொண்ணை கட்டி வைக்கிறதை விட தினமும் இதே தெருவில் பிச்சை எடுக்கிற எனக்கு கட்டி வைக்கிறதுல என்ன தப்பு? என் பேங்க் பேலன்ஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா? சிட்டில எத்தனை பேங்க்ல எனக்கு அக்கௌண்ட்ஸ் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற பெரிய பெரிய கம்பெனில என் ஷேர் மார்க்கெட் என்னன்னு உனக்கு தெரியுமா?
எல்லாமே தெரியாம சொல்லிட்டேன். உங்களுக்கு எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா உண்மையிலேயே கல்யாணத்தை பத்தி பேசலாம்.
தலைக்கு மேல முடி இருக்கு, கையில சட்டி இருக்கு, காலு கீழே செருப்பு இருக்கு. ஓ மண்டைக்கு லவ் ஃபெயிலியர் தான் ஆகியிருக்கும். அந்த வயித்தெரிச்சல்ல அந்த பொண்ணோட லவ் கெடுத்துறாதே. போய் அவ காதலனோடவே வாழவை. போடா அரை கிரவுண்டு தலையா. மம்மி, நிறைய சோறு இருக்கு, கொஞ்சம் குழம்பு இருந்தா ஊத்துங்க.
அப்படியே உள்ளவா, இங்க நிறைய குழம்பு இருக்கு, சோறு தான் இல்ல.
ஐயோ, இது புது டைப்பா இருக்குடோ. போற போக்க பார்த்தா வீட்டை வாடகை கூட்டுட்டு இவனுக்கு நம்ம தொழிலுக்கு வந்துருவானுங்க போட்டுருக்குடோ.
ஐ
ஏன்டா என்ன அடிச்ச?
ஒழுங்கா அம்மா தாயேன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் பழைய வார்த்தை, உனக்கு புதுசா ஒண்ணு சொல்லித்தாரேன்னு சொல்லி என்ன இப்படி எல்லாம் அடி வாங்க வச்சுட்டியாடா பாவி. உன்னை தனியா வந்து அடிக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் சங்க தலைவரையும் சங்க தலைவியையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன்.
உன்னை யாரா அடிச்சாங்க?
ஒருத்தனா ரெண்டு பேரா சொல்றதுக்கு ஒரு தெருவே சேர்ந்து மொத்தி பிடிச்சு.
நான் கத்து கொடுத்தத கூப்பிட்டதால உன்னை தெருவே சேர்ந்து அடிச்சுதா?
ஆமா.
எங்க ஒருக்கா சொல்லு,
மம்மி வாடி,
மர்க்கா சொல்லு,
மம்மி வாடி,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
மம்மி வாடி.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா? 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 வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே, உன்னை நான் என்னன்னு கூப்பிட சொன்னேன்? மம்மி டாடின்னு கூப்பிட சொன்னா டாடி விட்டுட்டு மம்மிய போய் வாடின்னா எந்த டாடிக்கு தாண்டா கோபம் வராது? சொறி புடிச்ச பயல எல்லாம் தலைவேன்ற, புண்ணு வந்தவளை எல்லாம் தலைவீன்ற தலைவீன்ற தலைவீன்ற.